சொல்லியிருக்கு, நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க, இது தப்பு அப்படின்னு மண்டையில கொட்டுறதுக்கு தான் நீதிமன்றங்கள். ஸோ இந்த மூன்றும் தனித்தனி அதிகாரங்கள் படைத்தவை. இந்த மூன்று அமைப்புலையும் லெஜிஸ்லேஷன் சொல்லக்கூடிய சட்டமன்றம், நாடாளுமன்றங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் அதிகாரம் தான் இறுதியான அதிகாரமே தவிர குடியரசுத் தலைவரோ கவர்னருக்கோ இருக்கும் அதிகாரங்கள் இறுதியான அதிகாரங்கள் கிடையாது அப்படின்ற புரிதலோடு இந்த 14 கேள்விகளை நம்ம அணுகலாம். இந்த இடத்தில் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கேள்விகளை கேட்டு எழுப்பிய விஷயத்தை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேரடியாக அறிக்கையை கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மற்ற மாநிலங்களில் குழம்பிட்டு இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் தமிழ்நாடு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது. நாம சண்டையெல்லாம் போடலை, நமக்கு என்ன உரிமை இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபினான்ஸ் பில்லுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பில்லெல்லாம் கவர்னர் தடுத்து நிறுத்தவே முடியாது கான்ஸ்டியூஷன் படியே. ஆனால் பஞ்சாப்ல செஞ்சாங்க. பஞ்சாப்ல இருக்க கவர்னர் நிறுத்தி வச்சார். அப்போ சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு தான் இதை எப்படி நீ நிப்பாட்டலாம், ஃபினான்ஸ் பில்லை நிப்பாட்டுறதுக்கும் உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது, எந்த அதிகாரமும் கிடையாது. அந்த ஃபினான்ஸ் பில்லுன்னு வந்ததுன்னா அதை வந்து ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்லாம் கிடையாது, உடனே கையெழுத்து போட்டு அனுப்பிச்சாகணும்.